நம்ம நடிப்பின் நாயகன் என்று ரசிகர்களால் அன்புடன் அழைக்கப்படும் சூர்யாவாகட்டும், நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்கும் நம்ம karthi ஆகட்டும், ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவின் முக்கியமான சக்திகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குமே கர்நாடகாலையும் கேரளாலையும் ஆந்திராலையும் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த meiyazhagan படம் karthi நடிச்சிருக்காரு, suriya தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்காக கேரளாவுக்கு போயிருக்காங்க நம்ம சூர்யாவும் கார்த்தியும். இப்போ சூர்யாவும் கார்த்தியும் அங்கே இருக்கிற வளர்ந்து வர ஒரு பெரிய ஹீரோ நம்ம tovino thomas வந்து சந்தித்து பேசியிருக்காரு. அவரோட தீவிர ரசிகராம் tovino thomas. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஒரு நடிகராக உருவாவதற்கு suriya karthi ரெண்டு பேருமே எனக்கு வந்து தூண்டுதலாக இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வெவ்வேறு ஜானராக இருந்தாலும் கூட அவங்க ஸ்டைலில் என்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க, எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. இந்த ரெண்டு அற்புதமான நடிகர்களுக்கு இடையில் தான் நான் இப்போ நின்றுட்டுருக்கேன். எப்போதுமே இவருடைய தாக்கத்தை என்னுடைய பயணத்தில் ஏற்றுக்கொள்ளவே விரும்புகிறேன். இவர்களை சந்தித்து சிறிது நேரம் செலவிட்டதில் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வெளியாகும் கார்த்தியின் meiyazhagan திரைப்படம் மிகப்பெரிய அளப்பரிய வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை போட்டிருக்காரு. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா suriya karthi ரெண்டு பேருக்கு நடுவில் tovino thomas இருக்கார். ஸோ சூர்யாவுக்கு நம்ம சொன்ன மாதிரி கேரளாவில் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி, ஒரு ஹீரோ, அவரே பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ரசிகர் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன், இன்ஸ்பிரேஷனாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறது வந்து suriya ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. அது தமிழ்நாட்டு suriya ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, மலையாளத்தில் இருக்கிற suriya ரசிகர்கள் எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோவை போட்டி போட்டு சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிருக்காங்க. பயங்கரமான லைக்குகளையும் கமெண்ட்ஸ்களையும் இந்த ஃபோட்டோ வாங்கிட்டு இருக்குது. ஒருவேளை ஃபியூச்சரில் சூர்யாவும் கார்த்தியும் இணைந்து நடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அதே படத்தில் tovino தாமஸும் சேர்ந்து நடித்தா தெறிக்க விடணும் அப்படிங்கிறத நம்ம இப்போவே உறுதியாக சொல்லலாம்.